Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. சரி, இன்னைக்கு மார்க்கெட் பார்த்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ப்ரீவியஸ் டே க்ளோஸ்ல இருந்து நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்துருக்காங்க, சரியா? அதாவது ப்ரீவியஸ் டேவோட ஹை பக்கத்தில் நம்மளுக்கு இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்காங்க மார்க்கெட்டு. ஸோ ஆனால் வந்து அந்த ஹைக்கு மேலே போகல, சரிங்களா? அதாவது ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே என்ன செய்யல, மார்க்கெட் வந்து போகல. இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 870 அந்த ரேஞ்ச், சரிங்களா? அதாவது 24,870 அந்த ரேஞ்சில் மார்க்கெட் ஓப்பன் ஆகி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் மார்க்கெட் வந்து இன்னைக்கு மூவ்மெண்ட் வந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மார்க்கெட்டோட ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் ஓப்பன்லேருந்து சொல்கிறேன். இன்னைக்கு உள்ள ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு 70-78 பாயிண்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கு, சரிங்களா? அதாவது ஒரு 80 பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். 80 பாயிண்ட்டுக்குள்ளே தான் இன்னைக்கு மார்க்கெட் என்ன இருக்கு, மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, சரி? அதாவது மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு லோ வந்து வந்திருக்காங்க. ஸோ லோ வந்துட்டு நம்மளுக்கு எங்கே ஓப்பன் ஆனாங்களோ அதே இடத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, இன்னைக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாங்களோ அதே இடத்துல வந்து மார்க்கெட் வந்து முடிச்சிருக்காங்க இன்னைக்கு, அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு எக்ஸ்பைரி இல்லையா, நீங்கள் நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு decay full and full decay பண்ணிட்டு நம்மளுக்கு நல்லா ஒரு இது பண்ணி விட்டுட்டாங்க. இன்னைக்கு மூமெண்ட்டுமே இல்லை, இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு போரிங் மார்க்கெட்டாக தான் இருந்தது, சரிங்களா? அதாவது இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு செல்லர்ஸ் டே தான் சொல்லணும். இது வந்து ஆப்ஷன் பையருக்கான டே கிடையாது, இது வந்து ஒரு செல்லருக்கான டே, சரிங்களா? ஸோ நம்ம லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் கொடுத்தோம் இல்லையா, 24,842 அப்படின்ற லெவல் கொடுத்தோம். ஸோ அந்த லெவலுக்குள்ளேயே தான் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுற்றி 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 வந்திருக்காங்க, சரியா? இந்த லெவலுக்கு நம்ம R1க்கும் போல S1க்கும் போல இன்னைக்கு, ஓகேங்களா? இந்த லெவலுக்குள்ளேயே தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட்டை முடிச்சு விட்டாங்க. சரி, பிரீமியத்தில் என்ன இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம், ஓகேங்களா? பிரீமியத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே கதை தான், ஒரு சின்ன மூமெண்டம் வந்துச்சு, அவ்வளோதான். அதாவது நம்மளுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனுக்கு அப்புறமா ஒரு டவுன் வந்தது இல்லையா, அந்த இதுதான் ஒரு சின்ன மூமெண்டம் தான் கிடைச்சது. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது 136 அந்த ரேஞ்சுக்கு மேலே வந்து யார் வந்தாங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து வந்திருந்தாங்க. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 156, அதாவது 20 பாயிண்ட், அந்த 20 பாயிண்ட் தான் போனாங்க, அதுக்கு மேலே போகல, சரியா? இந்த 20 பாயிண்ட் மேலே போயிட்டு அகைன் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் எடுக்கிறாங்க அந்த 136லேயே. அகைன் நம்மளுக்கு மேலே போகிறாங்க 150 வரைக்கும். அகைன் சப்போர்ட் அதே இடத்துல தான் மார்க்கெட் வந்து நீங்கள் என்ன பண்ணாங்கன்னா முடிச்சு விட்டுருக்காங்க. இது வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் பார்த்துட்டு இருக்கேன், சரிங்களா? கரண்ட் வீக் எக்ஸ்பைரி கிடையாது, இது நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட், சரிங்களா? ஸோ அதில் தான் நம்ம எக்ஸ்பைரி அன்னைக்கு நம்ம அதில் தான் பார்ப்போம். ஸோ அதனால அதில் தான் பார்த்துட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ நம்ம இதில் கொடுத்த லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு, ஸோ நான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா அடிஷ்னல் கன்ஃபர்மேஷனுக்காக இந்த 24,800 அதையும் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா எடுத்திருந்தேன் இல்லையா? நம்ம வந்து மல்டிபிள் ப்ரீமியம் கூட என்ன செய்யலாம்னா கம்பேர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நான் அப்படி தான் கம்பேர் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ நான் காட்டுறேன் இப்போ. இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா 24,900, சரிங்களா? கால் அண்ட் புட் இருக்கு. நான் வந்து 24,800 அப்படின்றதையும் எடுத்திருந்தேன். அதாவது ஒன்று வந்து நம்மளுக்கு ஐடிஎம்மாக இருக்கும், ஒன்று வந்து நம்மளுக்கு ஓடிஎம்மாக இருக்கும். ஸோ அதையும் நான் வந்து எடுத்து கம்பேர் பண்ணியிருந்தேன் இதில்.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா 24,800 புட் ஆப்ஷன், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 24,800 கால் ஆப்ஷன். ஸோ இந்த கால் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு இந்த ரேஞ்சுக்கு மேலே போகவே இல்லைங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா 192, சரிங்களா? அந்த இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன செய்யல, மார்க்கெட் போகவே இல்லை. மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இந்த ரேஞ்ச் 162 அப்படின்னு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு எது வரைக்கும் போயிருக்காங்கன்னா R1 வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ அந்த R1 வந்து நம்மளுக்கு என்ன செய்யல, கிடக்கவே இல்லை. அந்த R1லயே தான் மார்க்கெட் என்ன செஞ்சிருக்காங்கன்னு இருக்காங்க. ஸோ அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,800 புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுல இருந்திருக்காங்கன்னா சப்போர்ட் 1, சரிங்களா? அந்த சப்போர்ட் 1ல தான் மார்க்கெட் என்ன பண்ணிருக்காங்க, இருந்திருக்காங்க. சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, மேலே போயிருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து மார்க்கெட் வந்து செஞ்சுட்டாங்க, முடிச்சிட்டாங்க. லாஸ்ட் டைம் டிகே ஆனதுனால நம்மளுக்கு மார்க்கெட் என்ன ஆயிடுச்சு, கீழே வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அதே போல தான் இது ஏடிஎம் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து ஒன்று ஐடிஎம், இது வந்து ஒன்று ஓடிஎம். இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம், அதாவது 24,900 அப்படின்றது நம்ம ஏடிஎம் வந்து நீங்க கன்சிடர் பண்ணணும், சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருந்தது, 112, 162. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருந்தது. So full and full sideways தான் இன்னைக்கு மார்க்கெட்டு, சரிங்களா? இதுல வந்து நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் பையருக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இது அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இண்டிகேட்டர் இருக்குது இல்லைங்களா, அதே நம்மளுக்கு இன்னைக்கு சூப்பராக ஒரு இண்டிகேஷன் வந்து கொடுத்துருச்சு. எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இண்டிகேட்டர் இது எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு. ஸோ இன்னைக்கு மார்க்கெட்டு எங்கே ஓப்பன் ஆயிருக்கு இங்கே பாருங்க, 9:15, சரிங்களா? ஸோ இதுக்கு கீழே தான் இருந்திருக்காங்க. எதுக்கு இந்த ஜீரோ வேல்யூ, ஜீரோ பிலோ இருந்தாங்க அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கோம், மார்க்கெட் ஒரு சைடு வேஸ்க்குள்ள தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரீமியமே வந்து நம்மளுக்கு ஜீரோ வேல்யூ கீழே தான் இருக்காங்க, சரியா? ரெண்டு வேல்யூமே நம்மளுக்கு ஜீரோ வேல்யூ பிலோ தான் இருக்காங்க. ஸோ ஜீரோ வேல்யூ பிலோ இருக்கிற வரைக்குமே நம்மளுக்கு வந்து மார்க்கெட்ல வந்து ஒரு மூவ்மெண்ட் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி, சரிங்களா? நம்மளுக்கு மார்க்கெட்ல ஒரு மூவ்மெண்டம் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த ஜீரோ வேல்யூ பிலோ இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இதை நான் வந்து டெலிகிராம்லேயும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். டெலிகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? ஓகே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க செல்லர்ஸ் டே தான், சரிங்களா? ஆப்ஷன் பையர்ஸ் டே கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு செல்லர்ஸ் டே தான் சொல்லணும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னைக்கு ஒரு செல்லர்ஸ் டே தான், சரிங்களா? சரி ரைட்டு, நம்ம வந்து நாளைக்குள்ள லெவல்ஸ் பார்த்துடலாம், சரிங்களா? நாளைக்கு என்ன லெவல் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ளோசிங் ப்ரைஸ் வந்து வந்துருச்சு. நம்மளுக்கு எதில் வந்து ப்ரீமியம் கம்மியாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 24,900, சரிங்களா? 24,900 தான் வந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து 126, கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 123 அப்படின்ற வேல்யூ வந்து இருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம இதை பேஸ் பண்ணி இன்னைக்கு நாளைக்குள்ள லெவல் என்ன அப்படின்றத எடுத்துடலாம், ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரா என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 24,896 அப்படின்றது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் வேல்யூ கிடைச்சிருக்கு. R1 என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25,023 அப்படின்ற வேல்யூ வந்து இருக்கு, சரிங்களா? R2 என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,078 அப்படின்றது இருக்கு. ஓகே, ஸோ அதே போல நம்மளுக்கு S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,773 அப்படின்ற ரேஞ்ச் வந்து இருக்கு. S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,714 அப்படின்ற ரேஞ்ச் வந்து இருக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு நாளைக்குள்ள லெவல்ஸாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்பவும் போல தான் நம்ம, அதாவது நம்மளுக்கு ஒரு கேப் அப் இல்லைன்னா ஒரு கேப் டவுன் ஆனால் மட்டும் நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் என்ன செய்யும், மாறும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதை மட்டும் பார்க்கணும். சரிங்களா? ஸோ நம்மளுக்கு கேப் அப் கேப் டவுன் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு டெலிகிராம் குரூப்ல நான் வந்து அப்டேட் பண்ணிடுவேன் என்ன லெவல்ஸ் அப்படின்ற இருக்கு அப்படின்னு லைவ்ல. ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, ப்ரீமியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கு அதே ஸ்ட்ரைக் தான். நம்மளுக்கு காலைல என்ன எடுத்திருந்தோமோ அதே தான் 24,900. சரிங்களா? இந்த 24,900 தான் நம்ம எடுத்திருக்கோம். 24,900 கால் ஆப்ஷன், 24,900 புட் ஆப்ஷன். சரிங்களா? ஸோ இதில் மிட் லெவல் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 124. சரிங்களா? 124 அப்படின்றது மிட் லெவலாக இருக்கு. நம்மளுக்கு R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 181 அப்படின்னு இருக்கு. சரிங்களா? R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 227. சரிங்களா? R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 272 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு S1 வந்து பார்த்தீங்கன்னா 81, S2 வந்து பார்த்தீங்கன்னா 61, S3 வந்து பார்த்தீங்கன்னா 40. சரிங்களா? இந்த லெவல் வந்து நம்மளுக்கு நாளைக்கு உள்ள ப்ரீமியம் லெவல்ஸாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பவும் போல தான் நம்மளுக்கு மாற போகிறது இல்லை. சரிங்களா? இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன செய்யாது, மாற போகிறது கிடையாது. ஸோ இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு கேப் அப் ஓப்பன் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் சரி, நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுது, அதுலேருந்து 5 மினிட் க்ளோஸ் எங்கே நடக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ அந்த 5 மினிட் க்ளோஸ் எங்கே நடக்குதோ அந்த அரௌண்டு அங்கே உள்ள நம்ம ஸ்ட்ரைக் பிரைஸ் வந்து என்ன செஞ்சுக்கணும், நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அது எங்கே நேரஸ்ட் க்ளோஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு, ஸோ அதோட ஸ்ட்ரைக் பிரைஸ் அங்கே நம்மளுக்கு என்ன ஏடிஎம்மாக கிடைக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அதை எடுத்துட்டு, ஸோ அதில் வந்து நம்ம என்ன செய்யலாம், இதை வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து மல்டிபிள் ப்ரீமியம் கூட ஆட் பண்ணி இந்த லெவலில் வந்து நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அதான் நம்ம இன்னைக்கு பார்த்த மாதிரி. ஓகேங்களா? மல்டிபிள் லெவல்ஸ் ஆட் பண்ணி என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாமே வந்து என்ன செய்யும், இந்த லெவல்ஸ்ல வந்து ரெஸ்பெக்ட் ஆகும். புரியுதுங்களா? ஓகே ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.